ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதலை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் போடக்கூடிய அந்த லைக் வந்து மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை எடுத்து செல்ல உதவியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் வந்து மோஸ்ட்லி வந்து பொதுவானது. நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது உங்கள் உடலில் ஏற்படக்கூடிய ஈஸ்ட்ரோஜன் மாற்றத்தினால உங்கள் பிறப்புறுப்பில் வந்து ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இதனால கர்ப்பப்பை வாயில் வந்து சளி போன்ற ஒரு திரவம் வெளியேறுதும். இதைத்தான் நம்ம வெள்ளைப்படுதல் அப்படின்னு சொல்கிறோம். இப்படி படக்கூடிய வெள்ளைப்படுதல் வந்து ஒரு வித அரிப்பும் இரிட்டேட்டும் கொடுக்காது. இது வந்து நார்மலான வெள்ளைப்படுதல்னு சொல்லலாம். அது மாதிரிக்கு ஸ்மெல்லும் இருக்காது. இந்த மாதிரிக்கு வெள்ளைப்படுதல் நார்மலாக இருக்க வெள்ளைப்படுதலுக்கு ஸ்மெல்லு இருக்காது, அரிப்பு இருக்காது, இரிட்டேட்டாகவும் இருக்காது உங்களுக்கு. இந்த மாதிரிக்கு வெள்ளைப்படுதல் இருந்துச்சுன்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை. அது மாதிரிக்கு நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது ப்ரௌன் கலரில் டிஸ்சார்ஜ் இருந்தாலும் ரெட் கலரில் டிஸ்சார்ஜ் இருந்தாலும் உடனே டாக்டரை பார்க்கணும். உங்களோட இயர்லி ப்ரெக்னன்சியில் பிரைட் ரெட்டு கலரில் டிஸ்சார்ஜ் இருந்தாலும் அது மாதிரிக்கு ப்ரௌன் கலரில் டிஸ்சார்ஜ் இருந்தாலும் டாக்டரை ப கன்சல்ட் பண்ணி குழந்தையோட ஹார்ட் பீட் கரெக்டாக இருக்கா அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அது மாதிரிக்கு உங்கள் கன்சீவான லாஸ்ட்டு ஸ்டேஜான முப்பத்தி ஏழு வாரம் முப்பத்தி எட்டாவது வாரத்தில் வந்து இந்த மாதிரிக்கு ப்ளீடிங் மாதிரிக்கு போச்சுனாலும் அதை டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணணும். ஏன்னா இயர்லியாக லேபர் நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். அதுபோல் வந்து நஞ்சு கொடி உங்களோட கர்ப்பப்பை வாய்க்கிட்ட இருந்தாலும் கர்ப்பப்பை மூடுனாலும் உங்களுக்கு வந்து ப்ளீடிங் வர வாய்ப்பு இருக்குது. அதுபோல் ஒரு மாதிரி தயிர் மணிக்கு இருந்தாலும் க்ரீன் கலரில் இருந்தாலும் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரிக்கு இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா அடி வயிற்றுல வலி, அது மாதிரிக்கு வெள்ளைப்படுதல் அதிகமாக இருக்கும். அதே மாதிரிக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து ரொம்ப ஸ்மெல்லியாகவும் இருக்கும். ஃபீவர் கூட வந்துடும், ஏன்னா இன்ஃபெக்ஷன் இருக்கனால. இந்த மாதிரிக்கு இருந்தாலும் டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது மாதிரிக்கு உங்கள் குழந்தை இருக்கக்கூடிய பனிக்குட நீரில் லைட்டாக விரிசல் ஏற்பட்டு ஒரு மாதிரி ஸ்பாட்டிங் வந்து கர்ப்பப்பை வழியாக வந்து அது வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி கூட ப்ளீடிங் வரலாம். பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் கூட ஒவ்வொருத்தவங்களுக்கும் வரும். அந்த மாதிரிக்கு வந்துச்சுனாலும் ரொம்ப அரிப்பு இருக்கும், அந்த இடத்துல புண்ணாகும். இப்படி இருந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணணும். பாக்டீரியா தொற்றோ இல்லை ஃபங்கல் இன்ஃபெக்ஷனோ இருக்க வாய்ப்புகள் அதிகம். இது ஏன் டா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணணுமா, சின்ன இன்ஃபெக்ஷன் வந்து கர்ப்பப்பை வழியாக போய் அந்த குழந்தைய வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணி ப்ரீடெர்ம் கூட ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இன்ஃபெக்ஷன் வந்துருச்சுனாவே அதுக்குரிய க்யூர் பண்ணிடணும். டாக்டர்கிட்ட சீக்கிரமாக கன்சல்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு வெள்ளைப்படுதல் போது அந்த வெள்ளைப்படுதல் வந்து ஒரு விதமான துர்நாற்றமாக வீசுது. அது மாதிரிக்கு தயிர் போன்ற வெள்ளைப்படுதல், ஒரு மாதிரி அரிப்பு இருக்குது, ஒரு மாதிரி இரிட்டேஷன் எரியுது அப்படின்றாலும் ஒரு மாதிரி மீன் கவுச்சி வாசனை அந்த மாதிரிக்கு அடித்தாலும் இன்ஃபெக்ஷன் இருக்குது. உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் இருந்தால் டாக்டர்கிட்ட டக் கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணணுங்க. இப்படிலாம் இருந்தால் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இல்லை பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் எந்த ஒரு காரணம்னாலும் வந்துடும். அதனால் போய் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். அதுக்குரிய மாத்திரை வந்து டாக்டர் கொடுத்து உங்களை கிளியர் பண்ணிடுவாங்க. ஸோ டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.